இதை தனியாக எடுத்து வச்சுட்டு அடுத்து இந்த கிளாத்தில் இப்போ இந்த சைடு வந்து நம்ம பேக் எடுத்துருக்கோமா, ஃப்ரண்ட் வந்து இந்த பக்கமாக எடுக்கணும். அதுக்கு எப்படி போடணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஓப்பன் சைடு இருக்கு இல்லையா, இது வந்து நம்மளை பார்த்துருக்கிற மாதிரி ஓப்பன் சைடு அப்படி போட்டுக்கோங்க. இப்போ பேக் எடுத்து கிராஸாக வைக்கணும். ஏன்னா இது கிராஸ் கட் ப்ளவுஸு. இப்படி இழுத்தீங்கன்னா நல்லா கிராஸ் விழுகும். இப்படி வச்சோம்னா உங்களுக்கே தெரியுதா, இப்படி விழுகணும். இதுதான் ஃபுல் கிராஸு, நம்ம அப்படி தான் வைக்கணும். அதனால் பேக்கை வந்து இப்படி ஃபுல் கிராஸில் வச்சுக்கலாம். இந்த சைடு பேக்கோடைய அளவு எவ்வளோ இருக்கோ அதை அப்படியே மேலே வரைக்குமே மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் பேக்கோடைய சைடு அளவு. அந்த அளவு மேலே வரைக்குமே மார்க் பண்ணிக்கிறணும். அடுத்து இந்த அளவுலாம் மாறாது, ஆம்கோல் அளவு மாறாது, நெக்கோடைய அளவு மாறாது. இதை அப்படியே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஆம்கோல், இங்கே ஷோல்டருடைய அளவு, இந்த ரெண்டு அளவுமே மாறாது. அவ்வளோதான். இதை அப்படியே கட் பண்ணியாச்சு. இப்போ இந்த சைடில் வந்து நம்ம அரை இன்ச்சு பேக்கோடைய அளவை விட ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு அரை இன்ச்சு தள்ளி மார்க் பண்ணி கட் பண்ணணும். அரை இன்ச்சு எதுக்காக தள்ளி நம்ம மார்க் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து நம்ம ஃப்ரண்ட்டில் வந்து டாட் பிடிப்போம் இல்லையா, கிராஸுக்கு டாட் பிடிப்போம். அப்போ ஹாஃப் இன்ச்சு உள்ளே போயிடும். அதனால இந்த சைடு வந்து நம்ம அரை இன்ச்சு வெளியில் தள்ளி மார்க் பண்ணிட்டு கட் பண்ணி எடுத்துக்கிறோம். அவ்வளோதான், இதையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இந்த நெக்கோடைய அளவு எவ்வளோ இருக்கோ அதை மட்டும் லைட்டாக அப்படி மார்க் பண்ணிட்டு பேக்கை நம்ம ஃபுல்லாக எடுத்துடலாம் வெளியில். பேக்கை எடுத்தாச்சு.
இனி அடுத்து ஃப்ரண்ட் நெக்குடைய ஹைட் எடுக்கணும். இந்த நெக்குடைய ஹைட் எவ்வளோன்னு சொல்லிட்டு பார்த்து ஹைட் எடுத்துக்கலாம். டோட்டலாக இங்கே மேலேருந்து கீழே இந்த நெக்கு எங்கே வருதோ அங்கே வரைக்கும் இந்த டேப்பை இப்படி வச்சுட்டு இப்படி மடக்குனீங்க அப்படின்னா கரெக்டாக இங்கே ஒரு பாயிண்ட் வரும். எங்கன்னா 5.5 இன்ச்சு. டோட்டலாக ஹைட் வந்து 5.5 இன்ச்சு. தையலுக்கு மேலே ஷோல்டரில் 1/2 இன்ச் விடணும். அப்போ டோட்டலாக எவ்வளோ விடணும்னு பார்த்தீங்கன்னா 6 இன்ச் விடணும். 6 இன்ச் விட்டு மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு டா ஷேப்பில் போட்டு வச்சுக்கலாம். இப்போ இந்த இடத்துல தான் நம்ம ஃப்ரண்ட்டோடைய நெக்கு ட்ரா பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் வந்து நம்ம கட் பண்ணி எடுக்கணும், குடஞ்சி வெட்டணும். இந்த மாதிரி பாக்ஸ் போட்டுக்கோங்க. பாக்ஸ் போட்டுட்டு இதுக்கு உள்ள உள்ள பகுதியை தான் நம்ம கட் பண்ணி எடுக்கணும். இந்த பக்கத்தை மட்டும் நம்ம கட் பண்ணி எடுக்க போகிறோம். ஒரு 1/4 இன்ச் அளவு.